Good morning madam.
Good morning.
Good morning madam.
Good morning. நீ வா Sara.
Good morning madam.
Good morning.
Good morning madam.
Good morning.
Good morning madam.
Good morning. வா வா. இதுதான் என்னோட கேபின்.
ரொம்ப நல்லா இருக்கு.
உட்காரு.
Thank you.
அப்புறம் ஆஃபீஸ் எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா?
Very nice.
Coffee cool drinks எதுவும் கொண்டு வரேன் மேடம்.
எனக்கு எது வேணாம். உனக்கு?
No thanks.
எது வேணாம்.
Okay madam.
ம். ஆக்சுவலி நம்ம ஆஃபீஸ் பியூன் பேர் சந்துரு. அவர் லீவ்ல இருக்காரு. இவர் டெம்பரரியா வந்திருக்காரு. அவர் திரும்பி வந்தோடனே உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். Okay?
Okay.
1 minute.
Hello
Sir, good morning. This is Kothai here sir.
ஆ சொல்லுமா.
சார், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா?
ஆமா.
இன்னைக்கு சாராங்கிற எம்ப்ளாயி ஜாயின் பண்ணுறாங்க. அதான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கலான்னு ஃபோன் பண்ணேன்.
வாமா.
Okay sir, thank you. நம்ம எம்டி பேர் மிஸ்டர் ரங்கநாதன். வா, நான் அவர்கிட்ட போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ
சாந்தி, முடிச்சிட்டிங்களா?
ஆ முடிய போகுது சார்.
அது அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்துருங்க சீக்கிரம்.
Okay sir. May I come in sir?
Yes, come in.
Good morning sir.
Morning.
Good morning sir.
Good morning. உட்காருங்க.
சார், இவங்க தான் சாராங்கிற சாரநாயகி.
ஆஹா.
இந்தாங்க சார்.
ஆ, எல்லாம் நீ பார்த்துட்டியோன்னோ?
ஆ, பார்த்துட்டேன் சார்.
நீலகண்டன்
சார்,
கோதை கூட ஒரு பொண்ணு அப்பா ரூமுக்குள்ள போறல, யாரவ?
நம்ம ஆஃபீஸில் புதுசாக ஜாயின் பண்ண வந்திருக்காங்க சார்.
என்ன பேரு?
தெரியல சார், வெளியில் வந்தால் நீங்களே கேட்டு தெரிஞ்சுங்க.
இந்த ஆஃபீஸில் பியூனு கூட திமிரு ஜாஸ்தியாக தான் இருக்கு.
தோபார் சாரா, கோதையின் பாதையை பின்பற்றி நடந்து நல்ல பேர் வாங்க என்னுடைய முழு ஆசீர்வாதங்கள். இன்னைக்கே வேலைக்கு ஜாயின் பண்ணலாம். Best of luck.
Thank you sir.
Kothai, நம்ம ஸ்டாஃப் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வை.
ஓகே சார், வா.
Thank you sir.
Okay.
மோகனா, 1 minute. She Saranayaki and மோகனா, இவங்க தான் நம்ம ஆஃபீஸில் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்க.
Hello, hi. Oh, congrats.
நீ கூட்டிகிட்டு போய் எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிரு.
Okay, sure.
All the best.
Thank you. வாங்க.
விஜயா,
இதோ வந்துட்டேனா.
நாராயணா நாராயணா. இந்த தாம்பூல பை.
ஏன்னா இதோ இருக்க திருச்சேரியில கல்யாணம். காலையில மொதல் பஸ்க்கு புறப்பட்டு 10 மணிக்கெல்லாம் திரும்பி வந்துடுறேன்னு சொன்னேல, இவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்கேன். பஸ் லேட்டா?
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. கல்யாணத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் திருக்கண்ணமங்கை பாஷ்யத்தை சந்தித்தேன்.
ம்,
அவனும் நானும் ஒன்றா வேதம் படித்தவா. அவன் கூட பேசிகிட்டே இருந்தேன், நேரம் போனதே தெரியல.
என்னண்ணா இது, நேரம் போனது கூட தெரியாம அப்படி என்ன பேச்சு உங்களுக்குள்ள?
எல்லாம் நல்ல விஷயந்தான். பாஷ்யத்துக்கு ஒரு பையன் இருக்கான், பாம்பேல நல்ல உத்தியோகத்தில் இருக்கானா. அவன் கல்யாணத்துக்கு பாஷ்யம் பொன் தேடின்னு இருக்கான்.
நல்ல வரனா இருந்து சொல்லுங்கன்னு உங்ககிட்ட கேட்டாராக்கும்.
வேற வரன்லாம் ஒன்றும் கேட்கல, நம்ம லட்சுமியை தான் அவன் பையனை கேட்டான்.
நம்ம லக்ஷ்மியா? நாராயணா, இவளை ராகவன் பையனுக்கு கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டு இருக்கேன். இவருக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே.
என்ன யோசிக்கிற?
ஒன்னும் இல்லைண்ணா.
அதாவது லட்சுமியோட ஜாதகம் அவனுக்கு எப்படியோ போயிருக்கு, அந்த ஜாதகம் அவன் பையன் ஜாதகத்துக்கு பொருந்தி இருக்குன்னு சொன்னான்.
லக்ஷ்மி ஜாதகம் அவருக்கு எப்படி கிடைச்சது? நீங்க எப்பயாவது அனுப்பி வச்சலா?
நான் அனுப்பி வைக்கலையே, நான் அவனை பார்க்கவே இல்லை, இப்போ தானே பார்க்குறேன். ஒருவேளை சடகோபம் கொடுத்துருப்பான். ஏன்னா அவன் தான் லட்சுமியோட ஜாதகத்தை கையில் வச்சுன்னு சினிமா நோட்டீஸ் மாதிரி எல்லாருக்கும் விநியோகம் பண்ணிட்டு இருக்கான். அவன் தான் கொடுத்துருக்கணும்.
சரி, நீங்க என்ன சொன்னீர்?
பாஷ்யம் குடும்பம் நல்ல குடும்பம், அங்கே நம்ம குழந்தை போனால் அதுக்கு நாம் அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கணும் இல்லையா? ஆனால் நான் ஒன்று சொல்லிட்டேன், கண்டிப்பாக என்னால் சீர் சினத்தையெல்லாம் பிரமாதமாக செய்ய முடியாது, ரொம்ப எதிர்பார்க்காத அப்படின்னு.
ஆமாம்மா, கண்டிப்பா சொல்லிட வேண்டியதாண்ணா. ஏன்னா போன முறை பொண்ணு பார்க்க வந்தப்போ நடந்த கூத்து மாதிரி இதுவும் ஆயிடப்படாது.
அதெல்லாம் எனக்கு தெரியாதா? ஆனால் பாஷ்யம் என்கிட்ட என்ன சொன்னான் தெரியுமோ? உங்கள் வீட்டில் சம்மந்தம் பண்ணிக்கிறதுக்கு நான் தான் சீர் சினத்தையெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரே படா போட்டான். என்ன அப்படியே திகைச்சு போய் நின்னுட்ட. லோகத்தில் இப்படியே மனுஷாலாம் இருக்கா, அதை நினச்சி நம்ம சந்தோஷப்படணும். அப்புறம் நாளைக்கு நாள் நல்லா இருக்கேங்கிறதுனால பாஷ்யம் ஆத்துக்காரியை அழைச்சிட்டு லட்சுமியை பொன்பாக்க வரேன்னு சொல்லியிருக்கான்.
நாளைக்கே வாண்ணா.
ஆமா, சுபஸ்ய சீக்கிரம். இந்த பாரு, ஷாருக்கு நல்ல இடத்த வேலை கிடைச்சிடுத்து, அதே மாதிரி இவளுக்கு இந்த இடம் அமைஞ்சிடுத்துன்னா நம்ம பாரமெல்லாம் இறங்கிரும். அதுக்கு பெருமாள் அனுக்கிரகம் பண்ணணும், பண்ணுவார். பெருமாளை வேண்டிக்கோ. ம்.
என்னம்மா அப்பா என்ன சொல்லிட்டு போறார்?
உன்னை பொண்ணு பார்க்கறதுக்கு நாளைக்கு மாப்பிள்ளை ஆத்துக்கார் நம்மாத்துக்கு வராளாம்.
நோக்கு அந்த இடம் பிடிக்கலையா? அந்த இடம் நல்ல இடம் இல்லையா?
ச்சே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. நல்ல இடம் இல்லைன்னா அப்பா நோக்கு பாப்பாரா?
பின்ன ஏமா ஒரு மாதிரி இருக்க?
இந்த இடமாவது நோக்கு நல்லபடியா அமையணும், அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
லட்சுமி இங்கே வா.
ஆ,
அப்பா கூப்பிடுறாருன்னு போய் என்னன்னு கேளு போ.
இது மார்க்கெட்டுக்கு போய் பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வாங்கிட்டு வரணும்.
என்னப்பா?
பர்ஸ் எங்கே வச்சேன்னு தெரியல, கொஞ்சம் பாரு.
சார்.
ஆ,
யார் சார் நீங்கள்? யாரை பார்க்கணும்?
என் பேர் கண்ணன், கோதையை பார்க்க வந்திருக்கேன். அவங்களுக்கு என்ன தெரியும்?
அவங்க ரூமில் இருக்காங்க, போய் பாருங்கள்.
Okay.
Yes, come in.
Hi.
Hi, வாங்க சார், உட்காருங்க.
என்ன மேடம் மரியாதைலாம் ரொம்ப பலமா இருக்கு?
ஏதோ திடீர்னு உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு தோணுச்சு.
ஏய், என்ன கிண்டலா? சரி, அம்மாவை பார்க்க ஆத்துக்கு வரேன்னு சொன்னேன்ல, என்னாச்சு? என்ன பதிலே காணும்?
இல்ல, ஞாபகம் இருக்கு. ஆனா சந்தர்ப்பம் சாதகமானதுக்கு அப்புறம் வந்து பார்க்கலான் இருக்கேன்.
என்ன சொல்ற நீ? சந்தர்ப்பங்கிற சாதகாங்கிற, இப்ப நீ ஆத்துக்கு வரப்போறியா இல்லையா? அம்மா வேற உன்னை பத்தி கேட்டுட்டே இருக்கா தெரியுமா? நான் தான் அவகிட்ட அவ ஆபீஸ்ல பிஸியா இருக்கா, டூர் விஷயமா வெளில போயிருக்கா, அது இதுன்னு ஏதோ சாக்கு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்கேன் தெரியுமா?
ஐம் சாரிடா கண்ணா.
சாரின்லாம் சொல்லி எஸ்கேப் ஆகாத. முதல்ல ஆத்துக்கு எப்போ வரப்போற அதை சொல்லு.
அமுதன் அம்மா கிட்ட நம்ம விஷயத்தை பத்தி சொல்றேன்னு சொல்லியிருக்கான். அவன் சொன்னதுக்கு அப்புறம் நான் தைரியமா வந்து என் மாமியாரை பார்க்கலான் இருக்கேன்.
அவன் அப்பவே சொல்றேன்னு சொன்னானே, இன்னுமா சொல்லல?
நானும் அவன்கிட்ட தினமும் சொல்லிட்டியா சொல்லிட்டியான்னு கேட்டுட்டு தான் இருக்கேன். அவனும் அம்மாவோட மூட பார்த்துட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்கான்.
அவன் உங்க அம்மா கிட்ட சொல்றானோ இல்லையோ, நீ வந்து முதல்ல எங்க அம்மாவை பார்த்து இந்த காதலை பத்தி சொல்லு. அதுக்கப்புறம் நானே எங்க அம்மாவை அடிச்சுட்டு வந்து உங்க அம்மாவை பார்த்து இந்த விஷயத்த சொல்லி சம்மதம் வாங்க வச்சிடுறேன். புரியுதா? இனிமே நீ இதை பத்தி தேவையில்லாம கன்ஃபியூஸ் பண்ணிக்காத.
என்ன கண்ணா சொல்ற?
இனி நடக்க வேண்டியதுதான் சொல்றேன்.
நிஜமாவே உங்க அம்மா உங்க ஆத்த விட்டு வெளியே வந்து எங்க அம்மா கிட்ட பேசுவானா நாளைக்கே உங்க ஆத்துக்கு வரேன். என்ன ஓகே தானே?
எத்தனை மணிக்கு வர?
நாளைக்கு காலையில 10 மணிக்கு உங்க ஆத்துல இருப்பேன்.
நாளை கண்டிப்பா உன்னை எதிர்பார்த்துட்டு இருப்பேன். ஓகே?
நிச்சயமா.
சரி கோதை, நான் கிளம்புறேன். பாய்.
பாய்.
ராசபாண்டி, இந்தா காப்பி.
ஆ
குமரா, உனக்கு காப்பி கொண்டாரவா?
இல்லை இல்லை வேணாம் ஆத்தா.
ம், ஒய்யாம தேய்க்காதடா, வண்டி தேஞ்சிட போகுது.
குசும்பு தானே?
ம்.
அப்பா, லட்சுமியோட அம்மா வேக வேகமாக நடந்து வராங்க.
ஆ யாரு? விஜயாவா? ஆமா,
விஜயாதான்.
வாமா.
என்ன மாமி இவ்வளோ வேக வேகமாக நடந்து வரீங்க?
உங்களை தான் பார்க்கலான்னு வந்துட்டு இருந்தேன். நல்ல வேளை நீங்களே வெளியில நின்றுட்டு இருக்கேன்.
என்ன விஷயம்? உள்ள வாமா. என்னம்மா அவசரம்? தயங்காம சொல்லுமா.
ஒன்றும் இல்லை, நான் அப்புறம் சொல்லிக்கிறேன்.
ஏம்மா தயங்குற? இவங்கெல்லாம் வேத்து மனுஷாலா? உங்க குடும்ப முன்னேற்றத்துல அவங்களுக்கும் அக்கறை இருக்குமா? எதுவா இருந்தாலும் தயங்காம சொல்லுமா.
அன்னைக்கு என் தம்பி ஆத்துக்கு போயிட்டு வந்தப்போ ராகவன் என்கிட்ட கொடுக்க சொன்னதா ஒரு கடுதாசி என்கிட்ட கொடுத்தாலே, ஞாபகம் இருக்கணும்.
ஆமா, அவ்வளவு சீக்கிரம் அதை மறப்பனா? ராகவன் தான் உன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கான், அதைத்தான் நேர்ல பார்த்தனே.
அப்புறம் அவன் புள்ளாண்ட அமுதனுக்கு என் பொண்ணு லக்ஷ்மியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அவன் ஆசையை அந்த கடுதாசியில் எழுதியிருந்தானே, அதை நீங்க மறந்துட்டேலா?
அதை போய் மறப்பானா இந்த ராஜபாண்டி? நான் கூட என்னால முடிஞ்ச உதவியை செய்யறேன்னு சொல்லியிருந்தனே.
இப்போ அந்த உதவி எனக்கு தேவைப்படுறது.
லக்ஷ்மி கல்யாணத்துக்கு என்ன உதவி வேணாலும் தைரியமா கேளுமா, கண்டிப்பா நான் செய்யறேன்.
எங்க லக்ஷ்மி பொண்ணு பார்க்கறதுக்கு பாஷியும் ஐயங்கார் ஆத்துலேருந்து வர்றதா இவர் என்கிட்ட சொன்னார்.
யாரு? தேசிகா சொன்னா?
ஆ,
எந்த ஊர்ல இருந்துமா?
திருக்கண்ணமங்கையிலிருந்து வர்றதா சொன்னார். இவர் சொல்றதை பார்த்தா இந்த சம்மந்தத்தை சட்டுப்புட்டுன்னு முடிச்சிடுவாளோன்னு எனக்கு தோன்றது.
மா, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா. இந்த ராஜபாண்டி உனக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்துவான். நம்ம லக்ஷ்மியை யாரும் பொண்ணு பார்க்க அனுமதிக்க மாட்டேன். நம்ம லக்ஷ்மியை ராகவனுக்கு மருமகளாக்குற வரைக்கும் இந்த ராஜபாண்டி ஓய மாட்டான். நிம்மதியா வீட்டுக்கு போமா.
என்னவா இருக்கும்?
இந்த விஷயம் குறிப்பா தேசிகனுக்கு தெரியக்கூடாது.
சரி, நான் உங்களை தான் நம்பிட்டு இருக்கேன்.
விஷயம் என்கிட்ட வந்துடுச்சுல்ல, மறுபடியும் சொல்றேன், கவலைப்படாம வீட்டுக்கு போமா.
சரி, நான் புறப்படுறேன்.
வாமா.
வரேம்மா.
ஒரு வா காபி சாப்பிட்டு போங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும். நான் இன்னொரு நாளைக்கு வந்து சாப்பிட்டுக்கிறேன். புறப்படுறேன். வரேன் தம்பி.
வாங்க மாமி, வாங்க. என்னப்பா எனக்கு தெரியாம ஏதோ ரகசியம் நடத்திட்டு இருக்கீங்க?
உனக்கு தெரிஞ்சு நடத்தினா அது ரகசியம் இல்லடா, அதான் உன்கிட்ட கூட சொல்லலை.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா. எப்படி லட்சுமி கல்யாணத்தை நடத்த போறீங்க? ரங்கநாயகி ராகவன் ரெண்டு பேரும் சம்பவான கொடுத்து தட்டையை தட்டி விட்டவர் இந்த தேசிகாச்சாரியார். தான் பொண்ணை எப்படி அவங்க பையனுக்கு கொடுப்பாரு?
அது நடக்கும்டா, உன் அப்பா நடத்தி காட்டுவான். என்ன பாக்கறீங்க? நடத்தி காட்டுவான் இந்த ராஜாபாண்டி. கொஞ்சம் பொறுமையா பார்த்துக்கிட்டு இருங்க.
நீ இருமா, நான் போய் பாக்குறேன். வா கண்ணா.
என்ன பாட்டி, எப்படி இருக்கேள்?
என்ன கண்ணா, இன்னைக்கு ரொம்ப குஷியா இருக்க?
முதல்ல உள்ள வாங்க பாட்டி, சொல்றேன். சாரி மாமி, காலையில லேட்டா இருந்ததுனால உங்ககிட்ட பேச முடியாம போயிடுது. என்ன மாமி, கும்பகோணத்துல உங்க பழைய பாக்கிலாம் செட்டில் பண்ணிட்டேலா?
எல்லாத்தையும் முடிச்சிட்டு வந்ததான்ப்பா மிச்சம்.
ஆ சரி, மாமா எங்க காணோம்?
சாயங்காலமானா மாமாவால ஏதானும் கோயிலுக்கு போகாம இருக்க முடியாதே, அதான் கோயிலுக்கு போனவர் இன்னும் வரல.
சரி, அம்மா எங்க?
இதோ வந்துட்டேன் கண்ணா.
என்ன மாமா, கோயில்ல தரிசனம் எல்லாம் முடிஞ்சிருத்தா?
ஆ நன்னா ஆச்சு.
உட்காருங்கோ.
என்னப்பா என்ன தேடின்னு இருக்க?
ஆமாம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமா.
மைத்திலி, நானும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்து போயிட்டேன்.
சொல்லுங்க மாமா.
நாளை கிளம்புற 5 மணிக்கு நானும் பெருந்தேவியும் திருவல்லிக்கேணி போய் பார்சாதி பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே ஜனார்தன ஆற்றுக்கும் போயிட்டு சாயந்தரம் தான் வருவோம். இதை பாரு, நாளைக்கு விடிகாத்தால கிளம்பணும், சீக்கிரமாக சாத்த போடு.
மாமி, மாமாக்கு சாத்த போட்டு நீங்களும் சாப்பிடுங்க. சீக்கிரம் போய் படுத்துக்குங்க, காத்தால சீக்கிரம் எழுந்துக்கணுமே.
சரிம்மா.
அம்மா.
என்னடா?
என்னம்மா, நான் இவ்வளோ குஷியா ஆத்துக்கு வந்திருக்கேன், நீ பாட்டுக்கு ஒரு மாதிரி வெறுப்பா இருக்க. உடம்புக்கு ஏதாவது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நான் நன்னாத்தான் இருக்கேன். நீ ஏதோ சொல்ல வந்தியே, என்ன சொல்லு?
அம்மா, நாளை காலையில 10 மணிக்கு கோதை உன்னை பாக்கறதுக்காக நம்ம ஆத்துக்கு வரா. என்னம்மா இது?
கோதை வர்றான்னு சொன்னேல்ல, அதான் எதிர்பார்த்தவ வராளேங்கிற அந்த ஆனந்தத்துல உங்க அம்மா இப்படி.
ஓ
சரிப்பா, காத்தால அவ வரட்டும், நான் பேசுறேன். நீ போய் கை கால் அலம்பிட்டு வா, சாப்பிடலாம்.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.